அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சேகர். நான் நல்லூர்லேருந்து பேசுகிறேன். நம்முடைய உடல் தன்மை என்ன, நாம் வாழும் இடம், பொழுது, காலம் இவற்றை அறிந்து எவ்வாறு நம்முடைய உணவு பழக்க வழக்கம், வாழ்க்கை முறைகளை மற்றும் உடல் பயிற்சி மாற்றிக்கொண்டு உடல் ஆரோக்கியத்தை மேற்கொள்வது என்ற முறையை தெரிந்து கொண்டேன். அறுபதுக்கும் மேற்பட்ட மூலிகைகளை நான் கற்று உணர்ந்து அவைகளை கொண்டு வாழ்வியல் நோய்களான நீரிழிவு, பக்கவாதம், உயர் இரத்த அழுத்தம், மூட்டு வலி, கருப்பை தொடர்புடைய பிரச்சனைகள், இப்படி பலதரப்பட்ட மூலிகைகளை கொண்டு இவற்றை எப்படி நீக்குவது, அது மட்டும் இல்லாமல் பலதரப்பட்ட நோய்கள், இந்த வாழ்வியல் நோய்களையும் வராமல் இருப்பதற்கான வழிமுறைகளையும் நான் கற்று தெரிந்து கொண்டேன். அது மாதிரி நாம் வந்து நம்ம இந்த வா நாம் பாரம்பரியம் விட்டு விட்டு போன சில பழக்கங்கள், எண்ணெய் தேய்த்து குளித்தல் மற்றும் தாம்பூலம் தரித்தல் என்ற இவற்றுடைய பலன்களை உணர்ந்து அவற்றை நாம் வந்து மீண்டும் அதை வந்து தொடர்ந்து நம்ம செய்வதன் மூலமாக உடல் ஆரோக்கியத்தை வந்து நம்ம வர்றதை உணர முடிஞ்சது என்னால். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இப்போ இந்த சுவை நாடி நம்ம அன்பேலன்ஸான சூழலை எப்படி நம்ம சுவை நாடியை கொண்டு நம்ம வந்து அதை சரி செய்வது, மற்றவங்களுக்கு உதவுவது என்ற நிலையிலிருந்து அது வந்து சுவை நாடி மருத்துவம் ரொம்ப உதவியாக இருந்தது. இந்த உணவுலேருந்து வரக்கூடிய அலர்ஜிகள் மற்றும் பொதுவாக நம்ம உடம்புல ஏற்படுற சில அலர்ஜிகள் அலர்ஜிகளை எப்படி நம்ம வந்து சரி செய்வது என்ற முறையை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து சிறுதானியங்கள் வந்து நாம் வந்து எந்தெந்த சிறுதானியங்கள் யார் யாருக்கு எடுத்துக்கலாம், அந்த சிறுதானியங்கள் வந்து எண்ணெயில் வறுக்கலாமா, சிறுதானிய பிஸ்கட் சாப்பிடலாமா, பலதரப்பட்ட சிறுதானியங்கள் வந்து நம்ம வந்து உணவு சத்துணவு எடுத்துக்கலாமா என்ற வினாக்களுக்கான பதிலை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது போல் தமிழர்களாக தமிழர்களோடு வாழ்ந்த சித்தர்களுடைய இந்த சித்தர் வாழ்வியல் பொக்கிஷத்தினை எனக்கு கற்று உணர்ந்த டாக்டர் மருதமலை ஐயா, Dr.jaya kalpana மேடம் மற்றும் கிருபாகரன் சார் மற்றும் siddhar vanam குடும்ப அனைவருக்கும் மாணவர் சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.